பூரா மனநோயாளிகள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு அப்பா பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரே நாள்ல நோட்டு செல்லாதுன்னு சொல்ற அதிகாரம் இருக்கிறவரு ஒரே நாள்ல டாஸ்மாக் மதுக்கடையில இல்ல, நாட்டுல மதுவே இல்லைன்னு மூட முடியாதா? மூட முடியுமா? முடியாது. ஏன் மூடல? இந்த மக்கள் மன்றத்துல பேச கூப்பிட்டாங்க, போய் பேசினேன். எங்க அம்மா மதிப்புக்குரிய எங்க அம்மா தமிழிசை சொல்றாங்க, ஐயோ ஆர்கே நகர் முழுக்க சாக்கடை குப்பை. நான் பேசும்போது அம்மா நீங்க தானம்மா சொச்ச பாரத்து, நீங்க தானம்மா தூய்மை இந்தியா, கிளீன் இந்தியா, தயவு செய்து உங்க கோஷ்டிகளோட வந்தது கிளீன் பண்ணி விட்டுட்டு போங்கம்மா. இதே மாதிரிதான் அம்மாவும் சிரிச்சுட்டு இருந்துச்சு. அதுக்கு தெரியும், அதுக்கு பல நூறு கோடி வரி, அதுக்கு சொச்ச பாரத்து. ஏன் சொச்ச பாரத்னா மிச்ச பாரத்தை என்னடா பண்ணுவீங்க? அதை வித்துருவோம், அதை வித்துருவோம். கிளீன் இந்தியா. அவர் இறங்கின உடனே நீ கண்ணை முடிச்சு அப்படி எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வெள்ளையா இருக்கும், பொட்டலா. எங்கெங்க எங்க நாடுலாம் இருந்து கட்டடம் கட்டடம் அதெல்லாம் வித்து, அது சொன்னமே கிளீன் இந்தியா, எல்லாம் தொடச்சி கழுவியாச்சு போன்றுவோம். அப்புறம் இன்னும் நம்ம என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அடுத்து தமிழ்நாடு தேசிய நீரோட்டத்தில் விரைவில் கலக்க போகுது. நான் வந்து அம்மா தமிழ்நாடு தேசிய நீரோட்டத்தில் கலக்கட்டும், அதுக்கு முன்னாடி காவிரியில கொஞ்சம் நீரோட்டம் ஓடட்டும், அதை கொஞ்சம் திறங்க. எதை பத்தியும் பேசுறதுக்கு தகுதி கிடையாது, எதுக்குமே தகுதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது.